Om Saravanabava Saravanabhavanidhi Arumuga Gurupara Saravanabhavanidhi Arumuga Gurupara Saravanabhavanidhi Arumuga Gurupara என ஓதி தமிழினில் உருகிய வடியவரிடமுறு சனன மரணமதை யொழிவுற சிவமுற தருப்பினி துளவர மெமதுயர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிப்பொழி யொரு தனி முதலென வருகரி திருமுகர் துணை கொழுமிளையவ கவிதைய முதமொழி தருபவர் உயிர் பெற அருள்நேயா. கடலுலகினில் வரும் உயர்படும் அவதிகள் கலகமினயதுல கலியவும் நிலை பெற கதியமுனது திரு வடிநிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் ஏறி செய்யும் இறையவரருளிய குமர சமரபுரி தணிகையும் மிக முயர் சிவகிரியிலும் வட மலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிர மலமொழிய தினகரன் எனவருண் பெருவாழ்வே. அரவணை மீசை துயில் நரகரி நெடியவர் மருகனெனவே வரும் அதிசயமுடையவ அமளி விமலி பறை உமையவளருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடு கிடு கிடுவென வறுமையிலினி தொழிற் ஷடுமையில் நடுவுற அழகினுடனமரும் அரகர சிவ சிவ பெருமாளே.